இந்த மூன்று நாடுகளுக்கு இடையான யுத்தத்தில் அமெரிக்காவுடைய மாநிலம் செயற்படுகின்ற ஜப்பான் கூட்டு சேரும், தென்கொரியா கூட்டு சேரும். இப்படி இங்கே கூட்டுகள் அணிகள் உருவாக முடியும். இது அரசியலை இராணுவ ரீதியாக மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த அணிகளை ஒரு இராணுவ நடவடிக்கைக்கு சமனானவை. அணிகளுடைய பலத்தில் இராணுவ நடவடிக்கை செல்வது பற்றிய தீர்மானம் அடங்கும். பல இனம் பலம் என்பவற்றுக்கு அவை அடங்கும். இத்தகைய நிலையில் இப்போது நீங்கள் கேட்டபடி நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீர்கள். அதாவது இன்றைய இலங்கை ஜனாதிபதி anurakumaradissanayake பாகம் ஒரு முக்கியமான விடயத்தை கவனிக்க வேண்டும். anurakumaradissanayake இந்தியாவையும் இலங்கையையும் சமதூரத்தில் வைத்திருக்கலாம் என்று நினைக்கிறார், சொல்கிறார். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. சீனாவைத்தான் மிக நெருக்கமாக வைத்திருப்பார், அது எல்லோருக்கும் தெரியும். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் சமதூரத்தில் ரெண்டுக்கும் சமனாக நடுநிலையில் அணிசாராமல் நிற்கலாம் என்று கொள்கை ஒன்று சொல்லப்படுகிறது. இது உலகத்தில் அணிசாரா கொள்கை என்ற ஒன்று வரலாற்று உருவாகி இருந்ததே கிடையாது. யாரும் சொல்லி இருக்கலாம். உதாரணமாக இந்தியா அணிசாரா கொள்கை வகுத்த நாடு, தலைமை தாங்கிய நாடு. அணிசாரா கொள்கை மூலம் இந்தியா வீழ்ச்சி அடைந்த பின்புதான் 71ஆம் ஆண்டு இந்திரா காந்தி, அன்றைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி ரஷ்யாவோடு செய்த ஒப்பந்தத்தின் மூலம் அணி சார்ந்ததன் பின்புதான் இந்தியா இந்த பிராந்திய வல்லரசாக மாறியது. அணி சாராமல் அரசியல் நடத்தவே முடியாது. இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் உள்ள பிரச்சனை தான். பண்டாரநாயக்கா வந்து ஆசிய மைய வெளியுறவு கொள்கையை வகுத்தார், சரியா? அந்த ஆசிய மைய வெளியுறவு கொள்கையினுடைய இன்டெலெக்சுவல்ஸுடைய அந்த நீட்சி தான் வியத்மக. வியத்மகனுடைய பொருளாதாரம், அரசியல் கோட்பாடுகள் தோல்வி. அந்த வியத்மகனுடைய இன்னொரு கட்டம் தான், ஒரு பேஸ் தான், அது ஒரு கட்டம். அந்த கட்டம் தான் இன்றைய ஜேவிபி. எனவே அந்த வியத்மகனுடைய தோல்வியிலிருந்து நாங்கள் வரலாற்றை இலகுவாக நாங்கள் விடைக்கூடும். இப்படிப்பட்ட நிலைமையில் அணி சாராமை என்று ஒன்று இல்லை. அது நீங்கள் தெளிவாக ஒன்றை பார்க்கலாம். கொரியா ரெண்டு நாடுகளுக்கு இடையில் அகப்பட்டு இரண்டாக உடைஞ்சி, ஜெர்மனி ரெண்டு அணிகளுக்கு இடையில் இடப்பட்டு இரண்டாக உடைஞ்சது. இப்படி உலகம் முழுவதுமே பெரு வல்லரசுகள் சம்பந்தப்பட்ட சமபலத்தோடு இருக்கிற இடத்தில் கண்டபடி அரசியலை குழ வைக்க முடியாது. இப்பொழுது இந்த பெரிய ரஷ்யாவுக்கு பக்கத்திலே அதை விடவும் பெரிய பலம் பொருந்திய நேட்டோ அணியும் ரஷ்யாவும் சேர்ந்து யூக்ரைன் வார தொடங்கினார்கள். ஆனால் வெல்ல முடியல.